Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaazviews. Shaaz வியூஸில் வந்து இன்றைக்கி நம்ம மதுரையில் உள்ள ஏகே அகமது ஷாப்புக்கு தான் போயிருந்தோம். ஸோ ஏகே அகமதில் பியூட்டிஃபுல்லான சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக ட்ரேப் பண்ணி விட்ருக்காங்க பாருங்கள் இந்த டாலுங்களுக்கெல்லாம். ஸோ இதுலேயே வந்து ரேட் எல்லாமே தெரிஞ்சிடும். அழகாக இருக்கு இல்லையா அந்த ஸ்பேஸ் சில்க்? இப்போதைக்கு நிறைய பேரோட ஃபேவரட் ஸ்பேஸ் சில்க் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி சாரீஸும் போடுறாங்க, குபேரப்பட்டு அது மாதிரிலாம், லெனின் காட்டன், லெனின் சில்க்லாம். ஸோ உங்களுக்கு வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த சாரீலாம் பாருங்களேன், அழகாக இருக்குல்ல?
ஓ, ஓகே
ரெண்டு பொட்டு பேக்கெட் தான்.
இப்போ இது சுப் சாரீ, இது பேர்.
ஓகே, சூப்பராக இருக்கே.
இதுக்கு வந்து பொட்டு packet as well as hip பெல்ட்டும் வந்துடுது.
எழுபத்தி அஞ்சு பொட்டு பெல்ட்டு.
ஆமாம், கலர்ஸ் நிறைய அவைலபிள்.
இப்போ இந்த தீபாவளி இப்போ எல்லாத்துக்குமே இப்போ இது மாதிரி சாரீஸ் வாங்கி கட்டுறாங்க ஃபங்க்ஷன்ஸுங்களுக்கெலாம். அதில் இன்னொரு கலர் பாருங்கள், ஹிப் பெல்ட்டு தான் ஹைலைட்டே. அதுக்கு டேசல்ஸ்லாம் வச்சு நல்லா பல்லுவில் தௌசண்ட் ஃபிஃப்டி இது. இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது ஏகே அகமதில். கலர்ஸ் பாருங்கள், இது எல்லாமே சுப் சாரீஸ். இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. ஸோ உங்களோட சஜஷன் படி உங்களோட கமெண்ட்ஸை படிச்சுட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ எப்போவுமே நம்ம சேனலை இது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த டால் கட்டிக்கிற சாரீ வந்து பனாரசி சாரீ, பனாரசி சில்க். இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேட்டில் வருது. அதோட கலர்ஸ்லாம் இங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய சாரீஸ் இருக்குது. இது எல்லாமே பாக்ஸ் சாரீஸ். இது வந்து பர்ஃபி சாரின்னு சொல்கிறாங்க. அழகாக இருக்குது பாருங்கள் கலர் காம்பினேஷன். குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸ், திருவிழா இது மாதிரி இதுக்கெல்லாம் போடலாம். Thousand two hundred fifty ranges இதெல்லாம்.
இது பனாரசியோட சேர்ந்தது.
ஓ, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது பனாரசி.
கொஞ்சம் கிராண்டாக ஒர்க் வந்து அந்த ஸ்டோன் அது மாதிரி வச்சாங்கன்னா கொஞ்சம் கூட வரும், அவ்வளோதான்.
இதுக்கெல்லாம் பொட்டுலாம் வராது.
ஆ, இது பொட்டு வராது. Box box Box.
box box free. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஆ,
ஆ அந்த பர்பி ஆ அதோட
இதெல்லாமே அதானா?
இந்த சாரீக்கு நம்மளுக்கு பாக்ஸ் வந்து கிஃப்டாக கிடச்சிரும்.
கலர்ஸ்.
ஸோ யாருக்காவது கிஃப்ட் பர்பஸ்க்கு நீங்கள் எதாவது பண்ணுறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இது மாதிரி வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். நிறைய கலர்ஸ் இருந்துச்சு இந்த சாரீஸ்க்கு. இப்போ இந்த சிஸ்டர் எடுத்து காட்டுறாங்க பாருங்கள். இது இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. கலர் காம்பினேஷன் வேறு லெவலில் இருந்தது.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு ரூபா.
இதுதான் பனாரஸா?
இதுவும் பனாரஸ்.
இதுவும் பனாரஸ். ம்.
வேற கிரீன், இது வேற.
இது பனாரசி பட்டு சாரீ தான்.
வேணாம், அப்படியே வச்சிருங்க. வச்சிருங்க பாக்ஸ்லயே.
ப்ளவுஸ் போட்டு வந்துடும்.
ஆ, okay.
இந்த சாரியை பாருங்கள், plain saree with aari work blouse கொடுத்துருவாங்க.
ஆரி ஒர்க் ப்ளவுஸ் சூப்பராக இருக்குல்ல?
ம் ஐநூற்றி
என்ன விலை? ஐநூற்றி அறுபத்தி மூணு ரூபா.
வேறு லெவல் வேணால் எடுத்துருவாங்க.
ஆ.
கலர்ஸ் நிறையா இருக்கு பாருங்க.
இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த plain saree with aari work blouse. So light colours, dark கலர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா கலர்ஸ்லேயும் வந்துச்சு. இதோட ரேஞ்ச் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், ஃபைவ் ஃபிஃப்டி அது மாதிரி. பாருங்கள், அந்த சிஸ்டர் வந்து நம்மளுக்கு க்ளோஸ் லுக்கில் காட்டுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் நம்ம தனியாக வாங்க போனாவே இது நிறைய ஆயிரும்.
ஹேண்ட் ஒர்க்
ஸோ சாரியோட இது காம்ப்ளிமெண்ட்ரி
ம்.
ஆரி ஒர்க் அப்படியே சீப் அண்ட் பெஸ்ட்டு.
மாதிரி வந்துடுது.
ரேட்டு உங்களுக்கு விலை கம்மி.
அழகா இருக்கு.
கிளாத்துமே நல்லா சாஃப்ட் கிளாத்து.
வேற.
இப்போ வந்து டிஸ்கவுண்ட் சாரீஸும் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. அறுபது சதவீதம் டிஸ்கவுண்ட்டு போயிட்டுருக்குது. இது எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் வச்சுருந்தாங்க டிஸ்பிளே பண்ணி. இது ஜரி ஜக் ப்ரொக்கேட் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாரீஸ் இதெல்லாமே. இந்த சைடு வாங்க, பூனம் சைடு கொஞ்சம் போய் பார்க்கலாமா? நல்லா சாஃப்டான பூனம் சாரீஸ் எல்லாமே ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க. இவங்களுக்கு வந்து அடிக்கடி அவங்க வந்து மாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஸோ டே பை டே வந்து லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஸ்பிளேல வச்சிடுறாங்க. அறுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா. நல்லா சாஃப்ட் பூனம். ஐநூற்றி பதினஞ்சு ரூபா இந்த கலர்.
இந்த ஆயிலி க்ரீன் சாரியோட ரேட் நானூற்றி எழுபத்தி மூணு, ஐநூற்றி எழுபத்தி நாலு இந்த சாரீ கிரே கலர். வாங்க அப்படியே கொஞ்சம் ஸ்பேஸ் சில்க் சைட் போயிடலாம்.
இது ஸ்பேஸ் சில்க் இதெல்லாம் இருக்கு.
இந்த ட்ரெண்டிங்கான மஸ்டர்ட் கலர் சாரீ இப்போ விலை குறைஞ்சிருச்சு,
Six sixty eight.
Six sixty eight.
இது எல்லாமே ஸ்பேஸ் சில்க் தானா?
ஒரே ட்ரெண்டிங்கில் இருந்த சாரீ அந்த மஸ்டர்ட் கலர்.
Eight hundred one,
இது எயிட் ஹண்ட்ரட் ஒன் இந்த ப்ளூ கலர்.
five thirty nine.
இது ஐநூற்றி முப்பத்தி மூணு.
இது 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 என்ன சாரி பேர் என்ன?
இதெல்லாமே பாப்கார்ன் சாரீஸ்.
இது பேர்
மெட்டீரியல் உண்மையாகவே சாஃப்டாக இருந்துச்சு. இது பிலோ ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த சாரீஸ்லாம். ஃபோர் செவன்ட்டி அந்த ரேஞ்சஸில் இருந்தது.
இது என்ன ரேட்டு? பாப்கார்னு நானூற்றி அறுபது. பாப்கார்ன் நானூற்றி அறுபது.
இது ஃபேன்சி ஒர்க் சாரீ. இது சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் வரைக்கும் டிஸ்பிளேயில் வச்சுருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு என்ன கலர் டிசைன் வேணும்னு சொன்னாங்கன்னா அவங்க அழகாக எடுத்து காட்டுவாங்க.
லெனின்
வாங்க லெனின் சில்க்குக்கு போயிடலாம்.
நானூற்றி ஒம்பது ரூபாய்.
இந்த பர்பிள் கலர் பாருங்கள், அழகாக இருக்குல்ல.
Five twenty eight.
ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபா. இது டோலா சில்க் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் உள்ள Dola silk six fifty, eight hundred forty rupees. நல்லா அழகாக ஃப்ளோரல் டிசைனில் ரொம்ப பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷனில் இருக்குது இல்லையா. எயிட் எயிட்டி ஃபோர் அந்த பிங்க் கலர்.
Kubera பட்டு அறுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா குபேரா பட்டு. இது எல்லாமே ஓரளவுக்கு அதே ரேட்டில் தான் இருக்குது.
Eight eighty six Kubera பட்டு.
முந்நூற்றி ஐம்பதுலேருந்து அறநூறுவா வரைக்கும் இந்த குபேரா பட்டு எல்லாமே. இது வந்து ஸ்டெப்ஸில் வந்து ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க, டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் and take care. Bye bye.
Bye bye.